ஆன்மீகம் நேர்களுக்கு வணக்கம் வணக்கம் சார் வணக்கமா நமஸ்காரம் ரெட்ரோ ஆன்மீகம் நேர்களுக்கு வணக்கம் தீர்க்க ஆயுஷ்மான் பவா எல்லாரும் நன்னா இருக்கணும் ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம் இது இப்படி தான் இது இப்படி தான் ஸோ இந்த விஷயங்களை நோக்கி போனா எல்லாமே சிறப்பா நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம் சந்திர கிரகணம் அப்படின்னு ஒரு விஷயம் வருது ஸோ அதை பற்றின ஒரு விளக்கம் நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியும் தெரியாமலும் இருக்கலாம் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்கன்னா பெருசாக கண்டுக்கிறது கிடையாது ஒரு டைட்டே தானே சரி ஒரு விஷயம் கேட்குறேன் இதை கண்டுக்கணுமோ கண்டுக்க கூடாதா கண்டிப்பாக பயன்படுத்துற மாதிரி தான் இருக்கு சந்திர கிரகணம்னாவே அது பாதிப்பு கொடுக்கும் சந்திரன்னா மனோநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானமா செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷத்துல இருந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு நைட்ல ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்கு இதுல என்னன்னா அஞ்சு ராசிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனை கூடிய ஒரு ஸ்தானமா இருக்கப்படுது அஞ்சு ராசிக்கு பேசிக்கலா இந்த சந்திரகிரகணம் சத்தியமா நல்லது பண்ணாது முதல் ஒன்னே தான் அதுக்கப்புறம் துலாம் அதுக்கப்புறம் மிதனம் என்ன சார் பாவம் பண்ணாங்க இந்த கும்பராசி கும்பராசிக்காரர்கள் எப்ப பார்த்தாலும் டார்கெட்டே கும்பமாவே இருக்கு இல்லமா ராகு வந்து ராசி லக்னத்துல உட்கார்ந்து அது பாதிப்பு கொடுக்கும் அதனால இப்ப அதுக்கும் கொஞ்சம் பிரச்சனை பெருசு பண்ற மாதிரிதான் மனோநிலையை கெடுக்கும் ஓகே மனசு பொதுவாவே சஞ்சலத்தை கொடுத்தக்கூடிய நிலைமை ராகு உட்கார்ந்து இருக்கு ஆனா அந்த சந்திரன் ராகு சேர்க்கும் மனசு மட்டும் கிடையாது நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மள ரொம்ப போட்டு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அழுத்துற மாதிரி நிலைமை

கன்னியா ராசிகள் இந்த மூன்று ராசிகளுக்கும் அல்லது மூன்று லக்னங்கள்ல பறக்கிறவங்களுக்கும் ஏ கிளாஸா இருக்கு சிறப்பு சார் பொதுவாக வந்து எல்லா ராசிகளுக்கும் சொன்னீங்க ஸோ ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே சந்தேகம் வரும் மேசத்துக்கு சொல்லுங்க ரிஷபத்துக்கு சொல்லுங்க எல்லா ராசிகாரருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும் ஸோ இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திர கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய சந்திர கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கொடுக்கும் எங்கோ போன மாரியாத்தா எங்க வந்து வந்து ஏறுதாத்தாங்கிற மாதிரி கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கிரஸ்த சந்திர கிரகணமே வந்து பூரட்டாதி நட்சத்திர தான் நடக்குது அதனால கும்பத்தை பொறுத்த வரைக்கும் டேஞ்சர் தான் என்ன டேஞ்சர் இவ்வளவு நாள் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் மத்தவங்களுக்கு பிடிக்காம இருக்கிறதுனால நம்மளுடைய சுச்சுவேஷன் சரியில்லை இவ்வளவு நாள் நம்ம உடம்புல ஏதோ பிரச்சனை அதனால இப்படி இருக்கும் அப்படிங்கிற கவலை இல்லை வீட்டுல அம்மானால ஏதாவது ஒரு சங்கடம் அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூ இல்லை மாமியாருக்கு ஹெல்த் இஷ்யூ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தப்பா போய் கன்வே ஆகுறது இது எல்லாம் வந்து கிரகணத்துல முன்னாடி நடந்தது இப்ப என்னன்னா ப்ராப்ளமே உங்களுக்கு தான் தி ப்ராப்ளம் இன் யுவர் ஹெட் உங்க தலையில்தான் பிரச்சனை நீர் கோத்துக்கும் நல்லா இருக்கும் சும்மா ஒரு வண்டியில ஒரு நைட் டூர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து திண்டிவனம் போயிட்டு ரிட்டர்ன் வருவீங்க அவ்வளவுதான் நாலு நாளுக்கு படுத்துக்க வேண்டியதுதான் ஃபுல்லா தலை ஃபுல்லா நீர் கோத்துக்கும் அந்த சளி தொந்தரவுனால ஆவி பிடிச்சாலும் ஆவி உள்ள ஏறாது உள்ள வரைதான் உள்ள ஆவி உட்காந்துற மாதிரி ஒரு ஃபீலிங்லயே சுத்திட்டு இருப்பீங்க கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும் மேல் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் எந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி அத்தனை பேருக்கும் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம் சேரக்கூடிய ரெண்டு கிரகங்கள்னு சொன்னால் சந்திரன் ராகு வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமா போகணும் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போறேன் எங்க அண்ணன் வந்தான் அருமையான கோவில் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னா நான் போகலான்னு பட்டா இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கு ஏன்னா ஒரு சில கிரகங்களா நமக்கு ஹெல்ப் பண்ணுமா அதுவுமே இல்லை அதனால இந்த டைம் பீரியடுக்கு உங்களுக்கு செய்ய வேண்டியது மெயினா வந்து கொக்கே சுப்பிரமணிய சுவாமி அவரை மனசார வணங்கணும் முடிஞ்சா முருகனுக்கு அபிஷேகத்தை கொடுங்க கர்நாடகால இருக்கிற கரெக்ட் கரெக்ட் அப்படி எங்க போக முடியலங்கிற பட்சத்துல இங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நீங்க நீங்க கண்டிப்பா அபிஷேகத்தை கொடுக்கலாம் நல்லா இருக்கும் இல்ல சில பேருடைய வீட்டுல சிவலிங்கம் இருக்கும் அது மேல பாம்பு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும் அதுக்கு நீங்க அபிஷேகம் செய்தாலும் கண்டிப்பாக கும்பராசிக்கு இருக்கக்கூடிய டேமேஜ் நிவர்த்தி ஆகும் சார் கொக்கையில வந்துட்டு ராகு கேதுக்கும் ரெண்டு விஷயமா ஆதிசேஷன் வாசுகி முருகப்பெருமான் மூணுமே சேர்ந்த இடம் அந்த கொக்கே சுப்பிரமணிய சுவாமியோடைய தேவஸ்தானம் ஒன்ஸ் நம்ம பிசிக்கலா ஒரு தடவை போனோம்னா தென் ஐ எக்ஸ்பிளைன் அது எந்த அளவுக்கு அது வேல்யூ இருக்குன்னு சொல்லி அதனால வீட்லயே கூட நீங்க அதை ஜபம் பண்ணலாம் சுவாமியோட போட்டோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம் மொபைல்ல வச்சுக்கலாம் அபிஷேகத்தை கொடுக்கணும் முருகனுக்கு அபிஷேகம் கொடுக்க கொடுக்க கும்பத்துக்கு பிரச்சனைகள் சால்வ் ஆகும் எந்த முருகனாக இருந்தாலும் சரி உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்புரங்குன்ற முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி சூப்பரான மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும் இதுல ஒரு விஷயம் சொல்லுவாங்க பாம்பு வந்து கேதுக்கும் இதுல தொடர்பு இருக்கு சோ அதற்கான நிகழ்வுகள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க சோ அந்த நிகழ்வுகள்னால கிரகங்கள் மாறும் எல்லா ராசிகளுக்கும் பாதிப்புகள் இருக்கும் நம்மள சுத்தி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் போடுவாங்க அந்த நேரங்களை பார்த்தா சந்திர கிரகணமா இருக்கட்டும் சூரிய கிரகணமா இருக்கட்டும் கர்ப்பம் யாராவது கர்ப்பம் தண்ணி அவங்களையும் ரொம்ப பத்திரமா இருக்க சொல்லுவாங்க ராகு கேத்துங்கிறது பாம்பின் தன்மை கொண்ட கிரகங்கள் விஷ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் ராகு கேதுனா விஷம் அதனால ராகுன்னா அலோபதி மெடிசின் லாஜிக் தான் அதனால வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா ட்ரக் அலர்ஜி எல்லாம் நிறைய கேள்விப்படுவீங்க எனக்கு இந்த மாத்திரை ஒத்துக்காது நான் இது போட்டா எனக்கு உடம்புல ஒரு மாதிரி ஆயிடும் சம்டைம்ஸ் வந்து நாக்கெல்லாம் புண்ணாயிடும் சொல்றது வந்து அந்த விஷம் விஷத்தை விஷத்தினால மட்டும்தான் எடுக்க முடியும் அதனால பாத்தீங்கன்னா விஷத்தின் மூலயமா தான் ரெடி பண்ணுவாங்க காம்பினேஷன் தான் இப்போ உடம்புல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது ஒரு கர்ப்பிணி ஸ்திரியா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த கர்ப்பம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வத்தோடைய அனுகிரகத்தில மட்டுமே நடக்கணும் நான் நினைச்சேன் பத்து நாள்ல குழந்தை அப்படிலாம் நடக்காது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெய்வம் அனுகிரகம் அப்படி ஒரு கர்ப்ப தாரணையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இந்த ராகு கிரஸ்த சந்திரகனாக இருந்தாலும் சரி இல்லை சூரியன் கேது சேர்ந்திருக்கக்கூடிய கேது கிரஸ்த சூரிய கிரகணத்தில் ஏற்பட்டாலும் சரி அதாவது சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறும்னு அர்த்தம் சில விஷயங்கள் சொல்லுவாங்க வயிற்றுல கர்ப்பமா இருந்தாலே வயிறெல்லாம் அரிக்கும் நமைக்கும் ஸோ வயிற்று வயிற்ற சொறியாத மீன் அரிக்கிறதுனா எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்வாங்க ஒரு ஆஹ் கர்ப்பமருந்தா என்ன சொல்லுவாங்க தண்ணி குடிக்கணும் ஏதாவது சாப்பிட்டுடே இருக்கணும் சோ வந்துட்டு நம்ம எந்த டயர்டா இருக்கூடாது அப்படிங்கிற விஷயம் சொல்லுவாங்க ஆனா சந்திர கிரகணமா இருக்கட்டும் சூரிய கிரகணமா இருக்கட்டும் அந்த நேரத்துல வந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க சோ கையெல்லாம் ஆட்டிடாத எதுவும் பண்ணிடாத வெறும் சாமி வந்து அப்படிதான் கொண்டுட்டு வராங்க மக்கள் அந்த மாதிரி சொல்லும்போது சொல்லுவாங்க எதுனா டு பி மோர் இன் நேச்சர் அதாவது என்னன்னா நம்ம சின்ன கொஞ்சம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பெட்டெல்லாம் உட்காந்துட்டாங்க நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து கர்ப்பணி செய்கிறது பாயில் தான் படுப்பாங்க அப்போல்லாம் பாயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கிற என்ன சொல்லுவாங்க ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கிறத நீங்கள் பிச்சு போடுறது போர் அடிக்கிறதுன்னு சொன்ன நகத்தை கட் பண்ணி போடுறது இதெல்லாம் விஷமாக மாறும் இதெல்லாம் தோஷமாக மாறும் அதனால தான் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க ரெண்டாவது கண்டிப்பாக புவாசம் இருக்கணும் அப்படிங்கிறது பசிக்கணும் இல்லைன்னு சொல்ல கர்ப்பிணி ஸ்திரீர்கள் தான் சொல்கிறேன் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டீங்கன்னா நைட் நேரம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது தூங்கி எந்திரிச்ச போறீங்க கால சரியா போகுது இது எல்லாத்துக்கும் விமோசனம் உண்டுமா மெயினா அதாவது என்ன பண்றீங்க தர்ப்பம் இருக்கும் எல்லா இடத்துலயும் கிடைக்கும் இந்த புஜா சோமான் ஸ்டோர்ல தர்ப்பம் இருக்கும் நீங்க வந்து ஒரு நாலு கிலோ வந்து அருமையான மாவரச்சு வச்சிருக்கீங்க நாளைக்கு காலையில் இட்லி ஊற்றணும்னு சொல்லி அந்த நாலு கிலோ கொண்டு போய் கொட்ட முடியாது அந்த தர்ப தர்ப்புல்ல பிச்சு நைட்டை நீங்க போடும்போது அந்த ஒரு இதுங்கிறது தோஷமா மாறுவது கிடையாது மேக்னெட்டிக் ஃபீல்டுங்கிறதே ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பை நிறுத்தி வச்சாலும் கரெக்டா சந்திரன் டைமிங் அந்த கம்பு நிக்கிற நிறைய வீடியோஸ் நீங்க பிசிக்கலா பார்த்துருப்பீங்க திஸ் இஸ் ரிசல்ட் அதே சூரிய கிரகணமாக இருந்தாலும் அதுதான் நடக்கும் ரிசல்ட் என்னன்னா அந்த சக்தி அதிகமா இருக்கும் ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும் கடவுளுக்கு அந்த இடத்துல பவரே கிடையாதுமா அதனாலதான் எல்லா கர்ப்ப கிரகங்களும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க கர்ப்ப கிரகமும் க்ளோஸா இருக்கணும் கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு அமைதியா இருக்கணும் லாஜிக் இதுதான் அதனால அந்த டைம்ல நம்ம செய்யக்கூடிய ஜபத்தப்பா அனுஷ்டானங்கள் பயங்கரமா வேலை செய்யும் ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது யூ காண்ட் பேர்ன் எனிதிங் திங் இந்த மந்திரங்களுக்கு வேலை இருக்கு உச்சாடனங்கள் செய்யலாம் ஜபம் செய்யலாம் ஆனா நீங்க பண்ணக்கூடிய ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது நைன் பிப்டி சிக்ஸ் இந்த நைட் உங்களுக்கு ஏழாம் தேதி செப்டம்பர் நைட் ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு நடக்க போகுதுன்னா ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு நீங்க குளிச்சிட்டு நீங்க ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை ஜபம் பண்ணலாம் இப்ப முருகனே உங்களுக்கு பிடிக்கும்னா முருகனுடைய கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம் வேல்மார்கள் சொல்லலாம் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஆஞ்சநேயர் பிடிக்குன்னா ஹனுமத் கவசம் சொல்லலாம் விஷ்ணு சஹசிரநாமா சொல்லலாம் உங்களுக்குன்னு ஏதோ ஒரு ஜபா எடுத்துக்கலாம் அதை நீங்க ஒன்போது ஐம்பத்தி ஆறுக்கு முதல் குழியல் சென்டர் அது முடியது பாத்தீங்கன்னா ஒன்னு ஐம்பத்தி ஆறு தான் முடியுது அதனால பதினோரு மணி இருபது நிமிஷத்துக்கு சென்டர்ல இன்னொரு குழியல் ஏன்னா அது போய் கரெக்டாக சென்டர் ஆஃப் இதில் வந்து உக்காரோ அந்த அந்த சந்திரனை வந்து ஹாஃப் சந்திரனா தெரியும் அந்த டைம் வந்து இது பண்ணும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்னு ஐம்பத்தி ஆறு முடிதான் ஒன்னு ஐம்பத்தி ஒம்பதுக்கு தான் குழியல் முடிச்சிட்டு தான் மறுபடியும் சானா சந்தியாவனம் பண்ணிட்டு உங்களுக்கு ஆக்சுவலா இது நடி நைட் நடக்கிறதுனால யாருமே பெருசா கண்டுக்க மாட்டாங்க ஆனா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா குளிக்க முடியாது தண்ணி தெளிச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இல்ல அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு ஒரே ஒரு பருக்க மட்டும் சாப்பிடறேன் முடியுமா அப்படி கிடையாது பண்ணா கரெக்டா பண்ணும் இப்ப என்னன்னா நைட் நீங்க குளிக்க மாட்டீங்க கரெக்டா நெக்ஸ்ட் டே காத்தால கண்டிப்பா நீங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷா காஃபி போடுறது பாலே அப்பதான் உங்களுக்கு வந்து புதுசா காய்ச்சி வச்சு அதுக்கப்புறம் தான் காஃபி சாப்பிட்றதுங்கிற மாதிரி பண்ணோம் பொதுவாகவே சந்திர கிரகணங்கிறது கொஞ்சம் பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான் இதுக்கு எளிய பரிகாரம் பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒரே பரிகாரம் தான் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லலாம் பூர்ண கும்பம் மாதிரி ஒரு கலசம் எடுத்துக்கணும் இல்லைன்னா நீங்கள் பூஜா சாம ஸ்டோர்லேயும் கிடைக்கும் அதில் வந்து நெல் பயிர் போட்டுக்கலாம் நெல்லாக போட்டுக்கங்க அதுல ஒரே ஒரு துண்டு தர்பத்துண்டு அதாவது தர்பை அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க அது கொஞ்சோண்டு போட்டுட்டு பதினோரு ரூபா மினிமம் நீங்க தட்சணை வச்சு பக்கத்து இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு அதாவது பூஜை செய்யக்கூடிய வேத விற்பன்னர்களுக்கு நீங்க தானம் செய்திங்கன்னா இந்த ஒரு கலச தோஷம் அதாவது இந்த கிரகண தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்